வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எப்போதும் சொல்கிறதாங்க. ஸோ ஏன்னா வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கார். பட் இருந்தாலும் அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். பெரும் பணம் சம்பந்தமான விஷயங்களில் வந்து வேலை சம்பந்தமான விஷயம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஏன்னா வந்து ஆறாம் அதிபதியுடைய குருவுடைய சாரத்தில் சுக்கிரன் போகின்ற இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புல ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? யார்ட்டாச்சும் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணுன்னா கொஞ்சம் யோசித்து பேசுறது, யோசித்து கமிட்மெண்ட் கொடுக்குறத வந்து வழக்கமாக வச்சுக்கோங்க. என்றைக்குமே நோ சொல்ல பழகுங்க. உங்களால் வந்து ஒருத்தர் வந்து ஒரு அன்பு கட்டளை இடுறாங்க, நான் என்னங்க என்ன ஒரு ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் கூட பார்த்தீங்கன்னா நம்மளை ஒரு கம்பல்ஷனில் கொண்டாந்து விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி கம்பல்ஷனுக்கு வந்து உங்களால் முடியும்னா முடியும்னு சொல்லுங்கள், முடியாதுன்னா என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்ல பழகுங்கள். ஏன்னா வந்து சில பேர் வந்து அது சொல்ல தெரியாது, ஐயோ ஏதாவது வருத்தப்படுவாங்களோன்னு சொல்லிட்டு தலையாட்டிக்கிறது, அதுக்கப்புறம் அதை விட்டு எஸ்கேப் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணால் போல்டாக சொல்லுங்கள். இல்லைப்பா எனக்கு இது வசதி படாதங்கிறத தெளிவாக சொல்ல பாருங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு வரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். வேலை விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. அது தேவையில்லாத சந்தேகங்களை மைண்டில் தூக்கிடுங்க. நடக்காத ஒன்றை நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து எமோஷன் ஆகக்கூடாதுங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு மன விரக்தி வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. இரண்டாம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து 2 மற்றும் 7ஆம் அதிபதி செவ்வாய் ஆட்சி படுவதும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயந்தான். 3 6ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது சிறு தூர பிரயாணங்கள் வேலை விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது ஒரு கொஞ்சம் ஒரு டென்ஷன்ஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு 4ஆம் அதிபதி 5இல். ஸோ 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது அம்மா மற்றும் நில புலன்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய ஏன்னா 4 5ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது சில நேரங்கள் அந்த 8ஆம் அதிபதியுடைய சாரம், அதாவது குரு 8இலிருந்து அந்த சாரத்தை நடத்தும்போது சில நேரங்களில் வாக்குவாதங்களையோ கொஞ்சம் பகை உணர்ச்சியோ தருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஓகேங்களா? குழந்தைகள்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 6ஆம் அதிபதி 8இல் போது வேலையில் ரொம்ப கவனம். ஸோ கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. கடன் சம்மந்தமான விஷயங்களில் வந்து அல்லல் படுறவங்க தள்ளி போடாதீங்க. பிளைண்டாக வந்து எஸ்கேப் ஆகிறதோ இதெல்லாம் இல்லாமல் போல்டாக பேச ஆரம்பிங்க. என்னால் முடியல, நான் இந்த சுச்சுவேஷனில் தான் இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா கடன் கொடுத்தவர்கள் அதை வாங்கணுன்றதுக்காக பல விஷயங்களை பிரயோகிப்பாங்க, கத்துவாங்க, திட்டுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து மைண்டில் போட்டுக்காமல் நம்மளுடைய சுச்சுவேஷனை வந்து நம்ம வந்து எடுத்து சொல்லி கிளியர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கும். கொஞ்சம் பார்த்துருந்துக்கோங்க. அதுக்கப்புறமா தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனம் செய்ய, தொழில் கடன் சம்மந்தமான விஷயங்கள், தாய் மாமன் உறவுகளையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் வருதுங்கிறதுனால தான், வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி 7ஆம் அதிபதி சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் 8இல் வந்து கிட்டத்தட்ட வந்து குரு இருக்கிறது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் கொஞ்சம் எமோஷன்ஸ் வரும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் 8ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது அப்பா கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் இதெல்லாம் வந்து ஒரு வேகமாக போகிற கிழக்கம் தான். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய 10ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 10ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி வந்து பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக தான் கொண்டு போகும். பட் இருந்தாலும் வந்து இந்த ஒரு குரு வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய 11ஆம் அதிபதி சூரியன். ஸோ 11ஆம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், பெரிய லாபங்களை கருதி கொஞ்சம் பிரயாணங்கள் எல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் பார்த்தா பட் எமோஷன்ஸ் இருக்கும்போது எமோஷன்ஸ்லாம் இருக்காது. பட் கொஞ்சம் பிரயாணங்கள், அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துருங்க. ஸோ இதெல்லாமே ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ 12ஆம் அதிபதியான புதன். ஸோ 12ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகுடைய சாரத்தில் இருந்து அது வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது 9 மற்றும் 6 9 வெளிநாடு போய் போனோம் அப்படின்றவங்க வந்து புதன் தசாபுத்தி அந்த நமக்கு லிங்க் ஆகிறவங்களுக்குலாம் வந்து அந்த ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். ஸோ இதுக்கப்புறம் பார்க்குறது தசா புத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசா புத்தி பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து 11ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். நல்ல ஏற்றமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்திற்காக கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து சந்திரன் தசா புத்தி அந்தரங்கள். ஸோ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியாக இருந்து நல்ல ஒரு ட்ராவல் இருக்குன்னா இன்னும் பெரிய ப்ராப்ளங்கள் இருக்காது. கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் என்னென்னா சந்திரன் வந்து குருவை சந்திக்கிற குரு நட்சத்திரத்தில் போகிறன்ற காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுக்கும். அந்த டைம் மட்டும் கொஞ்சம் பார்த்துருந்தோம், மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தியானும் செவ்வாய் வந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும் நல்ல ஒரு வெற்றிகள், நல்ல சந்தோஷம், குதூகலங்களால் கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ துலா லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கும். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, 9க்கு புதனுடைய சாரத்தில் போகும்போது வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ வேலையில் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் கடன் உபாதைகளால் கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. எது இருந்தாலும் வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு சோடா, ஒரு பிரச்சனைன்றது வந்து சோடா மாதிரிங்க, உடைச்சோன்னு கொஞ்சம் கேஸ் வேகமாக வரதான் செய்யும், எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கத்தான் செய்யும். நம்ம அது வரை கொஞ்சம் வெயிட் பண்ணோம். ஸோ கேஸ் இறங்கிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் சாதாரண பச்சை தண்ணி ஆயிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படி தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரொம்ப எமோட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே கிளியர் ஆகிடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி சனி வந்து குருடைய சாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுவும் பார்த்திங்கன்னா குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் நெகட்டிவ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது, வேறு வழி கிடையாது. ஸோ இருக்கிறத நான் அப்படியே சொல்லுவேன், கொஞ்சம் எமோட்டாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஸோ சனி தசாபுத்தி அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் பார்த்துட்டு இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி வந்துடும். புதன் வந்து பார்த்திங்கன்னா 9லிருந்து ராகுடைய தசை நட்சத்திர சாரத்தில் போகும்போது வேலை சம்மந்தமான விஷயம் நிறைய ட்ராவல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், வெளி மாநிலங்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துடும். குரு வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். கேது தசாபுத்தி அந்த நடக்கணும் பார்த்தா கேது வந்து 12லிருந்து சந்திரனுடைய சாரத்திலும் சிறப்பான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் தூக்கம் வராமல் கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் மெடிடேஷன் சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கும்போது கொஞ்சம் அந்த சின்ன சின்ன எமோஷன்ஸை கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம், ஏன்னா சுக்கிரன் வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அது தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையும் டென்ஷனையும் கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் இந்த வாட்டி பார்க்க போகிறது வந்து யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா எனக்கு கஜகேசரி யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்றதெல்லாம் நம்ம நிறைய பேர் வந்து பேசி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ யோகங்கள் எப்போது பலன் தரும்? என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா எந்த யோகமான இருக்கணுங்க, பெரிய அதிர்ஷ்டமான ஜாதகமாக இருந்தாலும் அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்து வரணுங்க. ஸோ அதனால் வந்து நிறைய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா, சார் உங்களுக்கு என்ன சார் பெரிய யோகம் இருக்குது சார், பெரிய லெவலில் வந்துடுவீங்க சார், பெரிய போஸ்டிங் வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு பிளைண்டாக சொல்லுவாங்க. ஸோ பிளைண்டாக சொல்லும்போது நம்ம என்ன ஆகிடுவோம், ஐயோ நமக்கு இந்த யோகம் இருக்குது அந்த யோகம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அப்படியே காலை தூக்கிட்டு உட்காந்துருப்போம். பட் அந்த பார்த்தீங்கன்னா அந்த தசா புத்தியே வராது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்கள், நம்ம ஒரு தசா நடத்துகிற நட்சத்திரங்களும் வந்து ரொம்ப மெயினான ஒரு வேலையை கண்டிப்பாக பண்ணிடும். ஸோ அதை எப்படி பண்ணுங்கிறத ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நடிகர் கவுண்டமணி. ஸோ நடிகர் கவுண்டமணி பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கில் இருக்கார். ஒரு பெரிய பீக்கில் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அந்த டைமில் வந்து உதயகீதம்னு ஒரு படம். ஸோ அதெல்லாம் வந்திருக்கும் போது ரொம்ப பீக்கில் இருக்கார். அப்போ அந்த தேங்காய் காமெடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீக்கு. அதுக்கப்புறம் ஹீரோ நடிக்க ஆரம்பிச்சார். ஒரு 2-3 படம் நடிச்சார். அதில் அந்த பணம் பத்தும் செய்யுங்கிற ஒரு படம் தான் நல்லா ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்த படங்கள் எல்லாமே ஃப்ளாப் ஆகி போயிடுச்சு. ஸோ அந்த காலத்தை பீக்கில் இருக்கும்போதே ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து ஒரு ஜோசியம் பார்க்கும்போது அவர் சொன்னாராம், அண்ணே நீங்கள் ஒரு 5 வருஷம் வந்து உங்களுக்கு மார்க்கெட் இல்லாமல் போக போகுதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா. ஸோ இவர் அடிக்க போயிட்டாரு. டாய் என்னை பார்த்து என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போயிட்டார். பட் கரெக்டாக உதயகீதத்துக்கு அப்புறம் வந்து அவர் ஹீரோ நடிக்க ஆரம்பித்து டோட்டலாக ஃப்ளாப் ஆகும்போது கரெக்டாக அந்த 5 ஆண்டுகள் ஒரு பெரிய பிரேக்கு. கவுண்டமணியை யாரும் சீண்ட கூட இல்லை. காரணம் என்னென்னா அந்த தசாநாதன் நட்சத்திரநாதன், அந்த நட்சத்திரநாதன் வந்து மைனஸ் ஆகும்பொழுது அந்த யோகங்கள் இல்லாமல் போயிடுதுங்கிறது உண்மை. ஸோ யோகங்கள் இருக்கிறது வச்சுக்கோங்களேன். முக்கியமாக தசாநாதர்கள் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணும். அந்த நட்சத்திரநாதர்களும் சப்போர்ட் ஆகும்போது தான் நமக்கு வந்து அந்த யோகம் வருங்கிறத முதல்ல. ஆனால் அதுக்கப்புறம் பெரிய பீக் வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளத்தை எளித்தா அதெல்லாம் வந்து அந்த டைமுக்கு அப்புறம் ஒரு பீக்குக்கு வந்துடுது. அதனால் ஒரு தசா புத்திகள் வரும்போது தான் அந்த யோகங்கள் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பேர் சொல்லிடுவான், அண்ணே போங்கண்ணே உங்களுக்கு வந்து இது நீச்சனே, சந்திரன் நீச்சனே, அவ்வளோதானே அப்படின்னுவான். இது வந்து பார்த்திங்கன்னா இது குரு போய் 8ல் உட்காந்துச்சு லைஃபே காலின்னுவான். இதெல்லாம் வந்து தப்பான ஒரு கான்செப்ட். ஓகேங்களா? நான் ஒரு தவறுதலாக சொல்லலை. ஒரு நார்மலாக வந்து ஒரு டெப்த்து ஸ்டடி இல்லாதவங்க வந்து அப்படியே ஜஸ்ட்டு ஒரு கட்டத்தை பார்த்து அப்படியே சொல்கிறதுங்கிறது ரொம்ப தவறான விஷயம். தசா புத்திகள் எந்தெந்த பாவ தொடர்புகள் வருதுங்கிறது வந்து மெயினாக இது பண்ணுவோம். அதுக்கும் மேலே அது திசை வருதான்னு மெயினாக பார்க்கணும். ஸோ 8ல் இருக்க ஒரு திசை வந்தால் தான் நம்ம அந்த அஷ்டமாதிபதி திசையோ இல்லை 8ல் உள்ள திசையோ வந்ததுனா தான் நமக்கு அந்த ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையுமே கொடுக்குமே ஒழிய, ஃபுல்லாக வந்து திசை ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணும், நம்மளை டென்ஷன் படுத்துங்கிறது வந்து நம்ம வந்து வீணான ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப தப்பான கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து யாராச்சும் தொழில் சொன்னால் அந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் நம்மளை இப்போ டென்ஷன் படுத்துமே ஒழிய தசாபுத்தி நடக்கலைன்னா வரவே வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால தான் அந்த உதாரணமும் சொன்னேன். ஸோ அதனால் வந்து நல்ல தசாபுத்திகள் வரும்போது பார்த்துக்கலாம். மற்றபடி வந்து டே டு டே லைஃப்பில் கிரகங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? மைனஸான கிரகம்லாம் வருதுன்னா இந்த ஒரு அந்தரங்கள்லேயே அதுலேயே போதுன்னா ஒரு வாரம் 10 நாள் டென்ஷன் பண்ண முடியும். மற்றபடி போய்கிட்டே தான் இருக்குமே ஒழிய நீங்கள் டே டு டே லைஃப்பில் என்னை பொறுத்தவரை யோகங்கள் அந்த தசாபுத்திகளை சார்ந்து தான் வருன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத யாராச்சும் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதை வந்து மைண்டில் போட்டு குழப்பக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இதை சொன்னேன் நான். ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ என்னை வந்து பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப மெயினு. டெய்லி நீங்கள் பரிகாரம்லாம் ஒன்றுமே பண்ண வேணாம். டெய்லி வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனதார உள்ளுக்குள்ளே உட்கார வச்சு பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரெண்டாக பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், அம்மாவை பார்க்கலாம், எப்படி வேணால் பாருங்கள். ஸோ அந்த ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிளாரிட்டி கிடைக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருந்தால் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஏன் பிரார்த்தனை பிரார்த்தனைன்னு சொல்கிறேன்னா, அந்த பிரார்த்தனையோட மகிமை எனக்கு தெரிஞ்சனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக பண்ணுங்கள், பிலீவ் பண்ணும். ஸோ நிறைய பேர்கிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, நான் இது செஞ்சால் இது கிடைக்குமான்னு சொல்லி கண்டிப்பாக ஆண்டவன்ட்ட வியாபாரம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.